அநேக கிறிஸ்தவர்களாகிய நாம, நானும் ஒரு நேரத்துல கூட எப்படி இருந்திருக்கேன்னா சோம்பேறித்தனமா இருந்திருக்கேன். ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், உங்க சர்ச்சில் நீங்க போகும்போது உங்களோட பாஸ்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, தினமும் நீங்க வேதத்தை வாசிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. தினமும் வேதத்தை வாசிக்கிறீங்களா, தினமும் ஜெபம் பண்றீங்களான்னு கேட்பீங்க. அப்போ உங்க மனசுல உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க எல்லாருமே உங்க மனசாட்சிக்கு நம்புவீங்க, உங்க மனசாட்சிக்கு விரோதமா செய்ய மாட்டீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்போ உங்க மனசாட்சிக்கு தெரியும், நாம ஒழுங்கா வேதத்தை வாசிக்கிறோமா, ஒழுங்கா குடும்ப ஜெபம் பண்றோமா அப்படின்ட்டு. அப்போ எத்தனை பேரால கான்பிடென்டா சொல்ல முடியும் நம்ம வேதத்தை வாசிக்கிறோம் அப்படின்ட்டு? அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, வேதத்தை வாசிக்கணும்னு உங்களுடைய எண்ணம் தோணும், நீங்க அதை வாசிக்கணும்னு உங்களுக்கு இருக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக, சர்ச்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய வேலைகள் இருக்கும். அன்னைக்கு சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீயா இருப்பீங்க. நிறைய ஒர்க் டென்ஷன் ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருந்து வரும்போது அந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும்னு தோணும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்க மற்ற வேலைகள்ல என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் கவனத்தை செலுத்துவீங்க. வீட்டுக்கு தேவையான நான்வெஜ் வாங்கிட்டு வரதும் இல்ல ப்ரொவிஷன்.